யூகேல நடக்க இருக்கிற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வொன்றுல ஆபத்துகள் ஏற்பட போகிறது அப்படின்ற அடிப்படையில போலீசார் உடனடி நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. வரலாற்றுல ஒவ்வொரு வருடமும் நடைபெறுகிற இந்த திருவிழாவினால ஏகப்பட்ட வன்முறை சம்பவங்கள் பதிவாகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அசைலம் கோரிக்கையாளர்களை உடனடியாக வேறு இடங்களுக்கு அனுப்புவது தொடர்பான ஒரு முக்கியமான நடவடிக்கை இப்போது எடுக்கப்பட்டிருக்கிறது. ஹோம் ஆபீஸ் இது சம்பந்தமான தகவல்களை பொதுமக்களுக்கு அறிவித்திருக்கிறது. லண்டன் நகரத்துல இந்தியாவை சேர்ந்த மிக பிரபலமான ஒரு உணவகத்துல தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இது திட்டமிட்ட ஒரு தீ விபத்தாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. யூகேல நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிற புதிய விசா விதிமுறைகளால பலர் பாதிக்கப்படுவதாக இந்தியர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இது தொடர்பாக அரசாங்கத்திடம் மிக முக்கியமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட இருக்கிறது. யூகேயை தாக்க வருகின்ற ஒரு புதிய புயல் பற்றிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் வார இறுதியில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை இது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. பிரித்தானியா முழுவதும் இந்த வார இறுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் தொடர்பான ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. போலீசார் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய போலீசார் பொதுமக்களுக்கு அறிவித்திருக்காங்க. இதனோடு சேர்ந்து இன்னும் பல தகவல்கள், செய்திகள் இந்த வீடியோலையும் வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்ப்பதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா வழமை போல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களோட இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்றதையும் வீடியோவின் ஆரம்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன். கரீபியன் மக்களுடைய மிக பிரபலமான ஒரு திருவிழாவாக நாட்டிங் ஹில் ஃபெஸ்டிவல் அப்படின்ற ஒரு திருவிழா பிரித்தானியாவில் நடைபெற்று வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டுல இருந்து இந்த நிகழ்வு இடம்பெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வுல மிகப்பெரிய அளவிலான வன்முறை சம்பவங்கள் பதிவு செய்யப்படுகிறது. கரீபியன் தேசத்தைச் சேர்ந்த மிக முக்கியமான கலாச்சார நிகழ்வுகள், கரீபியன் மக்கள் அதிகமாக சேரக்கூடிய கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் மக்கள் சேரக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு பகிரப்படுகிறது. கடந்த ஆண்டு இந்த நிகழ்வின் மூலமாக ஏற்பட்டிருந்த வன்முறை சம்பவங்களால இரண்டு பேர் உயிரிழந்திருந்தாங்க. இதே நேரம் நூற்றுக்கணக்கான போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனை அடுத்து இந்த முறை நடைபெற இருக்கிற, அதுவும் குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் இந்த பேங்க் ஹாலிடேயில் நடைபெற இருக்கிற குறிப்பிட்ட இந்த நிகழ்வை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளில் நூற்றுக்கும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதோடு சேர்த்து பதினோரு துப்பாக்கிகள் மற்றும் நாற்பத்தி ஆறு கத்திகளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வை முன்னிட்டு பிரித்தானியாவினுடைய மிக முக்கியமான பல மோட்டார் வெஹிக்கிள் மூடப்பட்டிருக்கும், பல மோட்டார் வெஹிக்கிள்ல அதிகப்படியான வாகன நெரிசல் இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது.
இன்றைய தேதியை பொறுத்தவரையில யூகேல முப்பத்தி இரண்டாயிரம் அசைலம் கோரிக்கையாளர்கள் இருநூறு ஹோட்டல்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. எப்பிங் நகரத்தில் இருக்கிற பெல் ஹோட்டல்ல இருக்கிற அசைலம் கோரிக்கையாளர்களை செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதியோடு வேறு இடங்களுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்ற நீதிமன்ற அறிவித்தலை தொடர்ந்து இப்போது ஹோம் ஆபீஸ் மிக தீவிரமாக இவர்களுக்கான வீடுகளை தேடிக்கொண்டிருப்பதாக சொல்கிறது. இந்த முப்பத்தி இரண்டாயிரம் பேரில் இருபதனாயிரம் பேரை உடனடியாக வீடுகளில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. குடும்பமாக இருப்பவர்களுக்கு அவர்களுக்கான தனியான அக்கமடேஷன், அதே நேரம் தனியாக இருப்பவர்களுக்கு தனியே அவர்களுக்கான அக்கமடேஷன் அப்படின்னு சொல்லி வீடுகள் தேடுவதில் மிக தீவிரமாக பிரித்தானிய அரசாங்கம் அதே நேரம் ஹோம் ஆபீஸ் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக இப்போது பிரித்தானிய அரசாங்கம் மேன்முறையீடு செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டாலும் கூட இருபதனாயிரம் பேருக்கான ஐயாயிரம் வீடுகள் இப்போதைய உடனடி தேவையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. நீண்ட காலமாக பூட்டி வைக்கப்பட்டிருக்கிற வீடுகள், பாவனைக்கு உதவாத வீடுகள், அதே நேரம் ஸ்டூடெண்ட் அக்கமடேஷன்கள்ல இருக்கிற சிக்கல்களுடன் கூடிய அக்கமடேஷன்கள், இப்படியான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு இவை உடனடியாக இவர்களுக்கு கையளிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட ஹோட்டல்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிற மக்கள் ஆபத்தான அதே நேரம் பாதுகாப்பில்லாத சூழ்நிலையில இருக்கிறதுனால இவர்களுக்கான அக்கமடேஷன் அப்படின்றது உடனடி தேவையாக இப்போது பிரித்தானியாவில் மாறியிருக்கிறது. யூகே பொறுத்தவரையில இன்றைய தேதியில ஒரு லட்சத்து பத்தாயிரம் அசைலம் கோரிக்கைகள் நிலுவையில் இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அசைலம் கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஹோட்டல்களை சுற்றி தாக்குதல்கள் நடத்துவதற்கான தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபார் ரைட் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார் ரைட் ஆக்டிவிசம் தொடர்பானவர்கள் அசைலம் கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஹோட்டல்களை சுற்றி இந்த வார இறுதியில் மிக பெருமளவிலான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு பின்னால வன்முறை சம்பவங்கள் ஏதும் இடம்பெறுமா அப்படின்றது குறித்தான சரியான தெளிவுபடுத்தல்கள் இல்லாவிட்டாலும் கூட யூகேனுடைய அரசாங்கம் இது தொடர்பாக மிகுந்த அவதானத்தோடு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த குழுக்கள், இந்த ஆர்ப்பாட்டத்தை கலவரமாக மாற்ற முனைந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சிலரை இப்போதைக்கு பிரித்தானியாவினுடைய போலீசார் கைது செய்திருப்பதாக சொல்லப்படுற அதே வேளையில கடந்த ஆண்டு ஏற்பட்ட மிக பெருமளவிலான பாதிப்பு தொடர்ச்சியாக இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடையும் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அசைலம் கோரிக்கையாளர்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், அவர்களுக்கான முழு பாதுகாப்பு, அவர்களுக்கான முழு ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டியது போலீசாரின் கடமை அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மையில மாற்றப்பட்டிருக்கிற யூகேனுடைய விசா கொள்கைகளால இந்தியர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு தகவல் கசிந்திருக்கிறது. இதன் அடிப்படையில இந்தியாவைச் சேர்ந்த மாணவர்கள், பிரித்தானியாவில் வேலை செய்யக்கூடியவர்கள், டெம்பரரி ரெசிடென்சி ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்க இப்போது பிரித்தானிய அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். ஏற்கனவே யூகேல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரையில இவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறதாகவும், அதிகரிக்கப்பட்ட சம்பள எல்லை, அதே நேரம் டிபெண்டன்ஸை கொண்டு வர முடியாது அப்படின்ற புதிய சட்டங்களால மிக பெருமளவிலாக இந்தியர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுற இதே வேளையில இது குறித்தான மிக முக்கியமான கலந்துரையாடல் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நீண்ட காலமாக ஒரு உறவு இருந்து வருகிறது. ஸ்டூடெண்ட் விசாவை பொறுத்தவரையில யூகேல அதிகமான இந்தியர்கள் படிக்கிறார்கள். இவர்களுக்கான ஒரு எதிர்காலம், இவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் இல்லாத போது இது மிக பெருமளவில் பாதிக்கும். இது பாதிக்கப்பட்டா யூகேனுடைய பல யூனிவர்சிட்டிஸ் இழுத்து மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியர்கள் தலையிட்டு அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுமாக இருந்தால் யூகேனுடைய மைக்ரேஷன் பாலிசியில மிக முக்கியமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதற்கு மேலாக பிரித்தானியா அண்மையில இந்தியாவோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில இந்தியர்களுக்கான தனிப்பட்ட சலுகைகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக வல்லுநர்களுடைய கருத்து சமூக வலைதளங்களையும் பிரித்தானியாவினுடைய பிரபலமான ஊடகங்களையும் வந்த வண்ணம் இருக்கு. இது எப்படி இருந்தாலும் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வகையிலாக இந்த மாற்றங்கள் இருக்க வேண்டும் அப்படின்றதுல மாற்று கருத்துகள் இல்லை அப்படின்னு சொல்லி இந்தியர்கள் சார்பாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இரவு லண்டன் இல்ஃபர்ட் பகுதியிலே இருக்கிற மிக பிரபலமான இந்தியன் உணவகமாக இருந்த இந்தியன் அரோமா அப்படின்ற உணவகத்தின் மீது தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. திட்டமிட்ட ஒரு விபத்தாக இது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட சம்பவத்தில் ஐந்து பேர் காயமடைந்திருப்பதாகவும் அதில் மூன்று பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் எதனால் நிகழ்த்தப்பட்டது அப்படின்ற விசாரணைகளை இப்போது லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் நடத்தி வருகிறார்கள். எதிர்வரும் வார இறுதியில் மிக முக்கியமான ஒரு புயல் ஐரோப்பாவை கடந்து பிரித்தானியாவில் தஞ்சம் புக இருப்பதாக சொல்லப்படுகிறது. எரின் புயல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புயலின் நிமித்தம் அடுத்த வியாழக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரையில யூகே முழுவதும் கனமான மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதோடு புயல் காற்றும் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் இதில் மக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு மெட் டிபார்ட்மெண்ட் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை தொடர்ச்சியாக பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.